ஆதித்தமிழர் கட்சி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆதித்தமிழர் கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு நிறுவன தலைவர் கு. ஜக்கையன் தலைமை தாங்கினார். அப்போது அவர் அருந்ததியர் இடஒதுக்கீடு அருந்ததியருக்கே என்பதை உறுதி செய்ய வேண்டும். அருந்ததியர் இல்லாத பட்சத்தில் மற்றவர்களுக்கு மடைமாற்றம் செய்யும் அரசாணை ஜிஓ அறுபத்தி ஒன்றை ரத்து செய்ய வேண்டும். அதேபோல் அருந்ததியருக்கு இடஒதுக்கீட்டை ஆறு சதவிகிதம் உயர்த்திட வேண்டும். எஸ் சி ஏ பட்டியலில் இருக்கும் அனைத்து உட்பிரிவுகளும் அருந்ததியர் என்ற ஒரே பெயரில் சான்றிதழ் வழங்க வேண்டும்.
அவர்களுக்கு அருந்ததியர் என்று சான்றிதழை உறுதிப்படுத்தியது. ஆனால் இன்றைக்கும் பல இடங்களில் அருந்ததியர் என்று சான்றிதழ் வழங்காமல் சக்கிலியர், மாதாரி, பகடை, ஆதி ஆந்திரா, தோட்டி இப்படி பல பெயர்களில் வழங்கப்படுகிறது. இந்த பல பெயர்களில் வழங்கப்படாமல் ஒரே பெயரிலே அருந்ததியர் என்கிற பெயரிலேயே வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி, அதேபோல அருந்ததியர் இடஒதுக்கீட்டை மற்றவர்கள் பயன்படுத்துகின்ற வகையில் அருந்ததியர்கள் இல்லாத பட்சத்தில் மற்றவர்களுக்கு அருந்ததியர் இடஒதுக்கீட்டை வழங்கலாம் என்கிற சட்ட திருத்தம் ஜிஓ அரசாணை அறுபத்தி ஒன்றை ரத்து செய்ய வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் அது போடப்பட்ட ஒரு சட்டமாக இருந்தாலும் இன்றைக்கு அருந்ததியர் சமுதாய மக்கள் நிறைய பேர் படித்து மேலே வந்தாலும் கூட அவர்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்லி ஊழல், லஞ்சம், லாவண்யம் இருக்கக்கூடிய பல துறைகளில் அருந்ததியர்கள் வந்தாலும் கூட அவர்கள் வரவில்லை என்று பொய்யான காரணத்தை சொல்லி மற்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அதை மடை மாற்றம் செய்கிறார்கள். இதை ஆதித்தமிழர் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அந்த அரசாணை அறுபத்தி ஒன்றை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறோம். அதேபோல பட்டியலின மக்களுடைய ஒட்டுமொத்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை இருபது சதவீதமாக உயர்த்த வேண்டும். அதில் அருந்ததியர் மக்களுக்கு ஆறு சதவீதமான உள் இடஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டும் எனவும் ஆதித்தமிழர் கட்சி வலியுறுத்துகிறது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஆதித்தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பில் பல்வேறு அருந்ததியர் இயக்கங்கள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உடனடியாக இந்த மக்களுக்கான சமூக நீதியை உறுதி செய்ய வேண்டும் என ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக தமிழக முதல்வர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பதவி உயர்வில் பட்டியலின அருந்ததியர் மக்களுக்கும் இதர பட்டியலினத்தவர்களுக்கும் இட ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். பட்டியல் இன மக்களின் இடஒதுக்கீட்டை இருபது சதவிகிதமாக உயர்த்திட வேண்டும் என்றார். ஆர்ப்பாட்டத்தில் பொதுச் செயலாளர் விஸ்வைகுமார், சமூக நீதி மக்கள் கட்சித் தலைவர் வடிவேல் ராமன், தலித் விடுதலை இயக்க மாநில இளைஞரணி செயலாளர் கிச்சா, டாம்ஸ் தலைவர் என். விஜயகுமார், கொங்கு விடுதலை புலிகள் கட்சித் தலைவர் விஸ்வநாதன், விடுதலை வேங்கை கட்சித் தலைவர் தமிழின்பன், மாநில பொருளாளர் நா. விடியல் சேகர், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வி. கலையரசு, மாநில ஆலோசகர் வே. விடுதலைக்குமார், மாநில துணை பொதுச் செயலாளர் எழில்துரை, திருச்சி மத்திய மண்டல செயலாளர் ஆ. ஸ்ரீரங்கன் உட்பட கட்சியின் அனைத்து பிரிவு நிர்வாகிகள், தொண்டர்கள் என திரளாக கலந்து கொண்டனர். அனைவரையும் மாநில அமைப்பு செயலாளர் க. திலீபன் ஒருங்கிணைத்தார்.